அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. என்ன ஞாயிற்றுக்கிழமைன்னா ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஆவணி மாதமே ஞாயிறு, அதாவது சூரியனுக்கு உரிய மாதம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். சனிக்கிழமை மாத பிறப்பு, அதில் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை. பல குடும்பங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி ஞாயிறு சூரியனுக்கு பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்க. தைப்பொங்கல் எப்படி கொண்டாடுறாங்களோ அதே மாதிரியே காலையில் எழுந்திரிச்சு நல்ல முறையில் வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தி சூரியன் இருக்கக்கூடிய அந்த முற்றத்திலே அல்லது வாசலில் கோலமெல்லாம் போட்டு பலகையெல்லாம் போட்டு பெருமாளை வழிபடுறவங்க பெருமாள், சிவனை வழிபடுறவங்க சிவன், இந்த மாதிரி அந்த தேவதைகளை வச்சு அம்பாளை வழிபடுறவங்க அம்பாளுடைய படம், குத்து விளக்கு ஏற்றி வச்சு அந்த சூரிய உதய காலத்திலே ஒரு 6:30 மணி 7 மணிக்குள்ளே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொங்கல் வச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரியனுக்கு ஒரு வழிபாடு நடத்துவார்கள். அப்படி வழிபாடு நடத்தினால் அந்த குடும்பம் ரொம்ப நன்றாக இருக்கும் அப்படின்னுட்டு இப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை நடத்துவார்கள். அதோடு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாகதேவதையும் இணைச்சி சாயங்காலம் ராகு காலத்தில், ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பக்கத்தில் இருக்கிற புத்து மாரியம்மன் அல்லது புத்து இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு நாகதேவதையை இந்த பால் முட்டையெல்லாம் வச்சு வணங்கி வருகின்ற பழக்கமும் சில குடும்பங்களிலே உண்டு. இது வழி வழியாக செய்கின்ற அந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும், சுபிட்சமாக இருக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆவணி முதல் ஞாயிறு, இது ஒரு விசேஷம். ரெண்டாவது விசேஷம் என்னன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப அற்புதமான நட்சத்திரம். திரு அப்படிங்கிற அடைமொழியோட 27 நட்சத்திரத்தில் 2 நட்சத்திரம் தான் இருக்குது. ஒன்று திருவோணம், அது பெருமாளுக்குரிய நட்சத்திரம். இன்னொன்று திருவாதிரை, அது சிவனுக்குரிய நட்சத்திரம். இந்த திருவோணம் என்பது ரொம்ப விசேஷமான ஒரு விரதம். இந்த விரதத்தினுடைய பலன் சொல்ல முடியாத அற்புதமான பலன்களை எல்லாம் தரும். அதனால் இந்த திருவோண விரதம் இருந்து சந்திரனை பார்ப்பது, எப்படி சதுர்த்தி விரதம் இருந்து சந்திரனை பார்ப்பார்களோ அதே மாதிரியே இந்த திருவோண விரதம் இருப்பார்கள். சில பேர் அம்பிகையை ஒரு தெய்வமாக, இஷ்ட தெய்வமாக வரித்து அந்த அம்பிகைக்காக கூட திருவோண விரதம் இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்படி பல வகையாக இருக்கிறாங்க. ஆனால் திருவோணம் எதற்கு சிறப்பு அப்படின்னு சொன்னால் அது பெருமாளுக்குரிய நட்சத்திரம், திருவாதிரை சிவனுக்குரிய நட்சத்திரம். இப்படித்தான் அது ரெண்டு, அதாவது பெருமாள் திருவோணத்தை எடுத்துக்கிட்டாரு, சிவபெருமான் திருவாதிரையை எடுத்துக்கிட்டாரு. ரெண்டும் ஒளி புரிந்திய நட்சத்திரங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த திருவோணம் அப்படிங்கிறது மகர ராசியில் இருக்குது, திருவாதிரைங்கிறது மிதுன ராசியில் இருக்குது. மிதுன ராசிங்கிறது வெற்றி ராசி, ஜெயராசி, உபயராசி, ராஜ்ய ராசி, உத்தியோக ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புதனுக்குரிய ராசி அது. ரொம்ப புத்தி கூர்மையை தருகிறது, ரொம்ப வெற்றியை தருகின்றது.
ஒரு காம்பீரியத்தை தருகிறது, ஆண்மையை தருகிறது, இப்படியெல்லாம் தரக்கூடிய ராசி. அப்புறம் நண்பர்களை தருகிறது, பிரயாணத்தை தருகிறது, தகவல் தொழில்நுட்பத்தை தருகிறது. இதெல்லாம் திருவாதிரையினுடைய ஒரு சிறப்புகளாக நம்ம சொல்லலாம். அந்த ராசியினுடைய மிதுன ராசியினுடைய சிறப்புகளாக சொல்லலாம். மகர ராசி, மகர ராசிங்கிறது காலச்சக்கரத்துக்கு 10வது ராசி, கர்ம ராசி. அதில் தான் திருவோணம் இருக்குது. உத்ராடம், திருவோணம், அவிட்டம், இதெல்லாம் 3 அதில் இருக்குது. அதாவது வரிசலாக ஞாயிற்றுக்கிழமைக்குரிய அந்த உத்திராடம், திங்கக்கிழமைக்குரிய திருவோணம், செவ்வாய்க்கிழமைக்குரிய அவிட்டம், இது 3 மகர ராசியில், அதாவது சனியினுடைய வீட்டில் இருக்குது. அது 10வது ராசி, கர்ம ராசி என்று சொல்லுவார்கள், ஜீவன ராசி என்று சொல்லுவார்கள். ஒருவனுடைய வாழ்க்கை, ஒருவனுடைய முன்னேற்றம், ஒருவனுடைய ஜீவனம், இதெல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திருவோணம், அதாவது இந்த 10வது ராசி நன்றாக செயல்பட வேண்டும். அப்போ திருவோணம்ங்கிறது சந்திரனை குறிப்பது, புத்தியை குறிப்பது. புத்தி செயல்பட வேண்டும். திருவாதிரையும் புத்தி தான், புதன் தான். அந்த புத்தி வேற, இது மனமும் புத்தியும் இணைந்தது இந்த சந்திரன். இந்த சந்திரனுடைய ஆற்றல் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திருவோண விரதத்தை இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். இந்த திருவோணத்தில் தான் பெருமாள் வந்து அவதாரம் பண்ணார். இந்த திருவோணத்தில் தான் பெருமாள் அவதாரம் பண்ணார். திருப்பதி பெருமாள் இருக்கிறார் இல்லையா, அந்த திருப்பதி பெருமாளுடைய திருநட்சத்திரம், அதாவது அவதார நட்சத்திரம் என்ன என்று சொன்னால் திருவோணம். அதே மாதிரி கும்பகோணத்துக்கு பக்கத்தில் மார்க்கண்டேய தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உப்பிலியப்பன் கோயில் இருக்குது. இந்த நாளில்தான் திருமலையப்பனுடைய அவதார திருநாள். வேதாந்த தேசிகனுடைய ஜென்ம நட்சத்திரம், அவதார நட்சத்திரமும் இந்த திருவோணம்தான். மார்க்கண்டேய மகரிஷியின் மகராக அவதரித்த பூமாதேவியை மணம் புரிந்ததும் திருவோண நட்சத்திர நாளில்தான். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கும்பகோணம் பக்கத்தில் ஒப்பிலியப்பன் கோயிலில் தங்களுடைய மன கஷ்டமெல்லாம் தீர்வதற்காக, குறிப்பாக குழந்தை இல்லாத தம்பதிகள் அந்த குழந்தை பேறு பெறுவதற்காக இங்கே வருவார்கள், விரதம் இருப்பார்கள், அந்த கோயிலை வலம் வருவார்கள். அந்த பட்டாச்சாரியார் தருகின்ற அந்த துளசி இருக்குது இல்லையா, அது பெரிய ஒரு அந்த துளசி பெறுவதற்காக காத்திருப்பார்கள். அதனால் ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்திலையும் ஒப்பிலியப்பன் கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பான வழிபாடு. அந்த தீபம், திருவோண தீபம்னுட்டு ஒன்று அங்கே ரொம்ப விசேஷம். அதனால் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு உலகளந்த பெருமாள், அப்புறம் பள்ளிகொண்ட பெருமாள், இந்த பெருமாளுடைய திருக்கோலம் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோயிலையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். தான தர்மம் பண்ணுறது அன்றைக்கி ரொம்ப விசேஷம். காரணம், இந்த வாமன அவதாரத்திலே மாவலி பெருமாளுக்கே தானம் பண்ணாராம். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த விஷயம் தானம் என்பது.
அந்த தானம் திருவோண நட்சத்திரத்தில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப விசேஷம். பெருமாளுக்கு ரொம்ப இஷ்டம். ஏன்னா பெருமாளே தானம் வாங்கினார் இல்லையா, அதனால் ரொம்ப இஷ்டம். அதனால் பெருமாளுக்கு அதை அர்ப்பணிப்பது என்பது சிறப்பான புண்ணிய பலன்களை தரும். பொதுவாகவே இந்த வாமன அவதாரம்ங்கிறது ஒரு குழந்தையாக வந்து கிடகடன்னுட்டு திருவிக்கிரமனா இந்த உலகத்தையெல்லாம் அளந்த அவதாரமாக ஓங்கி உலகளந்த உத்தமனாக உருவெடுத்த ஒரு அவதாரம். அதனால் இந்த திருவோணம் விரதம் இருப்பவர்களுக்கு என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், ஒரு விதை எப்படி மிகப்பெரிய விருட்சமாகிறதோ அதை போல வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் ஒரு பிரம்மாண்டமானதாக, அதாவது விஸ்வரூபம் என்பாங்க இல்லையா, ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க. இந்த விரதத்தை இருந்து அவர்கள் தொழில் செய்தாலும் அல்லது உத்தியோகத்தில் இருந்தாலும் படிப்படி படிப்படியாக முன்னேறி தடைகளெல்லாம் நீங்கி ஒரு பெரிய லெவலில் வர்றதுக்கு இந்த திருவோண விரதம்ங்கிறது மிகச்சிறப்பான ஒரு விரதம். அப்படிப்பட்ட விரதம் இந்த ஞாயிற்றுக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். காலையில் சூரிய பகவானை வணங்க வேண்டும், அன்னைக்கு விரதம் இருக்க வேண்டும். மாலையிலே பக்கத்திலே இருக்கக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாள் அல்லது உலகளந்த பெருமாள், ஒன்றும் இல்லாட்டி எந்த பெருமாள் கோயிலோ அந்த பெருமாள் கோயிலில் போய் ஒரு நெய் தீபம் போட்டு இந்த பிரகாரத்தை வலம் வந்து சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து திருவோண விரதத்தை இருக்கின்றவர்களுக்கு கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாமே கிடைக்குமா. அது இன்னொரு விசேஷம் பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம் அது எப்படி இருக்குது பாருங்க. அப்போ ஞாயிறு சந்திரன் இது ரெண்டும் சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷம் இல்லையா? அந்த சூரியனும் சந்திரன் என்பது வந்து கிரகங்களிலேயே தலையாய கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டத்தை சந்திரனை வச்சு பார்ப்பாங்க, லக்னத்தை சூரியனை வச்சு பார்ப்பாங்க. ஒன்று உயிர், இன்னொன்று உடல். இது ரெண்டும் ஒன்று சேருது, ஒன்று மாதா ஒன்று பிதா. இப்படி ரெண்டும் சேர்ந்த நாள், அதாவது திங்களுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திர நாள், சூரியனுடைய நாள் ஞாயிற்றுக்கிழமை, இப்படி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதில் விரதம் இருந்து பெருமாளை வணங்கி ஒரு துளசி மாலையை சாற்றி நம்ம இந்த விரதத்தை, அதுவும் இந்த ஆவணி மாதத்தில் சிறப்பாக இருந்தோம்னா ஒரு பூரணமான நற்பலன்கள் கிடைக்கும்.